ஹாய்ங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு தொக்கு தான் செய்ய போகிறோம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹானஸ்ட்டாக சொல்லணும், யார் யாருக்கெல்லாம் கருவாடு பிடிக்கும் அப்படின்னு. ஒரு சிலருக்கு கருவாடு அப்படின்னாலே அவங்க அதை சொல்லும்போது அப்படி ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள்லாம் எப்படி ஃபீல் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். இப்போது அந்த கருவாடை வச்சு சூப்பரான தொக்கு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ நான் வந்து ஒரு 100 கிராம் கருவாடு எடுத்திருக்கேன். இது வந்து நெத்திலி கருவாடு. ஸோ இதோட அந்த தலையை வந்து நம்ம வந்து நல்லா பிச்சுட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இதை நம்ம வந்து சுடு தண்ணியில் ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இதை டேரெக்டாக ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா அந்த அதில் இருக்க டஸ்ட்டு, தூசி இதெல்லாம் நல்லா அப்படியே ஃபில்டர் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம நார்மல் வாட்டர் ஊற்றி நல்லா ஒரு 2 டைம்ஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரொம்ப நேரம் விட்டிங்க அப்படின்னா அந்த சுடு தண்ணியிலே அந்த கருவாடெல்லாம் கரைஞ்சி போயிடும். ஒரு 2 நிமிஷம் அந்த தூசியெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம அப்படியே ஃபில்டர் பண்ணி வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். ஸோ இதில் அந்த அழுக்கெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அதெல்லாம் நல்லா அப்படியே க்ளீனாகி வந்துடும். நார்மல் வாட்டர் ஊற்றி நீங்கள் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கருவாடோட அந்த உள் சைடு எல்லாமே அந்த கருப்பாக அப்படியே ஒரு அழுக்கு மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா நல்லா சுத்தமாயிரும். ஸோ நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அப்படியே நம்ம வந்து தாளிச்சிடலாம். ஸோ நான் வந்து மண்சட்டி எடுத்திருக்கேன். மண்சட்டியில் கொஞ்சமாக நல்லா இருந்தால் விட்டுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் கடலெண்ணெய் கூட விட்டுக்கலாம். கொஞ்சமாக சோம்பு, வெந்தயம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு ஆப்ஷனல் தான். ஏன்னா தொக்குக்கு வந்து கடுகு வேண்டாம். ஸோ அதனால் நான் போடல, நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க. ஸோ இதெல்லாம் நல்லா செவக்கிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இது கூட நம்ம ஒரு 2 பல் பூண்டு, நான் பெரிய பூண்டாக இருக்கனால ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட நாட்டு பூண்டு இருந்ததுன்னா ஒரு 10-15 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் நல்லா குட்டியாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்திருங்க. ஸோ இது வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு பச்சை மிளகாய் இருந்ததுன்னா கண்டிப்பாக சேர்த்திக்கோங்க. ஸோ பச்சை மிளகாய் இல்லை அப்படின்றதுனால நான் வெறும் வெங்காயமும் பூண்டு மட்டும் சேர்த்திருக்கேன். சேர்த்திட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. நம்ம கருவாடுலேயே நிறைய வந்து உப்பு போட்டிருப்பாங்க. ஸோ அதனால் கருவாடு தொக்கெல்லாம் வைக்கும்போது உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்திக்கோங்க. இதை வந்து நல்லா அப்படியே அந்த கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிங்க சிம்மில் போட்டு அப்படின்னா நல்லா வெங்காயம் வதங்கி வந்துடும். உப்பு சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இதில் நம்ம கொஞ்சமாக புளி எடுத்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு ஊற வச்சு வச்சுருங்க. ஸோ ஃபைனலாக நம்ம வந்து புளி ஊற்றும் போது நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா அப்படியே வதங்கியிருக்கு பார்த்தீங்களா? அந்த கண்ணாடி பதம் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதே உள்ள சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம், தக்காளி, அந்த பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இது நல்லா கம்ப்ளீட்டாக வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து மசாலா சேர்த்திக்கலாம். பாருங்கள், நம்ம போட்ட தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இது நல்லா மசிஞ்சால் தான் அந்த தொக்கு மாதிரி வரும். இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி கிரேவியாட் ஆகிடும். ஸோ இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் சோம்பு தூள் சேர்த்திக்கோங்க. ஸோ இதோட மசாலோட அளவு இல்லாமல் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்திக்கோங்க. 1/4 ஸ்பூன் விட கம்மியாக ஜீரகத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். அதுக்கப்புறமா உங்கள்கிட்ட என்ன குழம்பு மிளகாய்த்தூள் இருக்கோ அதை சேர்த்திக்கலாம். நீங்கள் மீன் குழம்பு மசாலா இருந்தாலும் அதுவும் கூட சேர்த்திக்கலாம். ஸோ நான் வந்து 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்திருக்கேன். இவ்வளோ தான். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுருங்க. ஸோ இதோட அந்த பச்சை வாசனைலாம் போகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து புளித்தண்ணி ஆட் பண்ண போகிறோம். ஸோ புளித்தண்ணி ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன் கரைச்சி வச்சுக்கோங்கன்னு. ஸோ கரைச்சிட்டு அந்த தண்ணியுமே நம்ம வந்து உள்ளே சேர்த்திடலாம். பாருங்கள், இப்போவே அந்த நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே அப்படியே லைட்டாக பிரிஞ்சு வர ஸ்டேஜில் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம புளித்தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு அரை டம்ளர் தான் ஊற்றிருப்பேன். ஸோ எனக்கு அரை டம்ளர் அளவுக்கு போதும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தாலுமே பரவாயில்ல, ஃபைனலாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா கொதிக்கட்டும். ஸோ இது நல்லா கொதித்து சுண்டி வர மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கருவாடு உள்ளே சேர்த்திடலாம். இது அப்படியே கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா அப்படியே திக்காகிடுச்சு, நல்லா சுண்டியே வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான். ஒரு டைம் கிளறி விட்டுட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க கருவாடை உள்ளே சேர்த்திடலாம். ஆல்ரெடி நம்ம சுடு தண்ணியிலே போட்டிருக்கோம் அப்படின்றதுனால அதிலே ஒரு 90% வெந்திருக்கும். மீதி ஒரு 10% ஒரு 10 நிமிஷம் அந்த கிரேவியில் இருந்தது அப்படின்னா நல்லா சூப்பராக வெந்துடும். இப்போ இதே உள்ளே சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த மசாலா எல்லாமே அந்த கருவாடில் வந்து படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இதை சிம்மில் தான் வைக்கணும். ஏன்னா நம்ம மண் சட்டியில் வச்சுருக்கோம் அப்படின்றதுனால சிம்மில் வச்சா தான் அந்த ஹீட் வந்து ஈவனாக இருக்கும். இல்லாட்டி ஹீட் ரொம்ப ஆகிடும். நீங்கள் நார்மல் கடாயில் வைக்கிறீங்கன்னா நீங்கள் நார்மலாகவே வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. மேலால் ஒரு பச்சை கொத்து கருவேப்பிலை இருந்தது அப்படின்னா ஒரு கொத்து சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு ஓப்பனே பண்ணாதீங்க. நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் மூடி வைக்கிறேன். ஏன்னா மண் சட்டி அப்படின்றதுனால. இன்னுமே பாருங்கள், அதோட கொதிப்பு இன்னும் இருக்குது. ஸோ அவ்வளோதான். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த கருவாடோட வாசனை, கருவேப்பிலையோட வாசனை அப்படியே சொல்லவே முடியாது. அந்தளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து கொத்தமல்லியெல்லாம் சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. ஏன்னா கருவாடோட வாசனையே வாசனை தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சூடான சாதம் இல்லை கஞ்சி சாதம் எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இப்போ வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், ரொம்பவே அருமையாக கருவாடு தொக்கு ரெடி ஆகிடுச்சு. கருவாடு பிடிக்கும் அப்படின்றவங்கள தாண்டியும் அவங்க ஏதாவது நினச்சிப்பாங்க அதனால பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்க தான் நிறைய பேர் இருப்பீங்க. யார் என்ன நினச்சாலும் நமக்கு பிடிச்சதை நம்ம சாப்பிடுவோம். ட்ரை பண்ணி பாருங்கள்.